நீங்கள் தான் ஒரு பக்கம் ரோட்டில் போய் உட்காந்துட்டு சார் ஜெல்லெல்லாம் ஆகலை சார், ஜெல்லெல்லாம் ஆகலை சாருங்கிறீங்க. இவங்க தாயா பிள்ளையா பழகி அவங்க எங்கள் காரில் வராங்க, நாங்கள் அவங்க காரில் போகிறோம். அதை பார்த்துட்டா இல்லை சார் வீங்கிடுமோ அப்படிங்கிறீங்க. ஏதாவது ஒரு பக்கமாக இருந்தீங்கன்னா தான் மக்கள் உங்களுடைய நரேட்டிவை நம்புவாங்க. இப்போ என்ன, இந்த இரண்டு கட்சிகளுமே நேச்சுரல் அலையன்ஸ், ஐடியாலஜிக்கெலாம் எந்த கன்ஃப்ளிக்ட்டும் கிடையாது, நேச்சுரல் அலையன்ஸ். அண்ணாதுரை பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காவும் உடைக்க மாட்டேன்னு சொன்னார். ஈவேரா திராவிடம் வேறு, அண்ணா திராவிடம் வேறு. திராவிடர் கழகம் என்கிற ஒரு அமைப்பு ஈவே ராமசாமி அவர்களுடைய தலைமையில் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த அமைப்பையும் ஈவே ராமசாமி என்கிற தலைமையையும் பிடிக்காமல் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு அரசியல் கட்சியை அண்ணாதுரை அவர்கள் ஆரம்பிக்கிறார். அதுல திராவிடர் கழகம் இரு, இது திராவிட முன்னேற்ற கழகம். அது இனவாதம், இது இடவாதம். பனகல் பார்க் மீட்டிங்ல அண்ணாதுரையை அறிவிக்கிறார். திராவிடர் கழகத்துல பிராமணர்கள்லாம் சேர முடியாது, அதில் ஜாதி பார்த்து தான் சேர்த்துப்பாங்க. இங்கே யார் வேணா சேரலாம், போச்சுங்களா? இது வந்து இடவாதம் என்பதை அண்ணாதுரை அறிவிக்கிறார். ஒன்று, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற பட்டினத்தாருடைய பாடலை எடுத்துக்கிறார். ஒன்றே குலம் சரி, ஒருவனே தேவன்னா என்ன அர்த்தம்? அப்ப கடவுள் மறுப்பு அங்கே இல்லைன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இதைத்தான் அண்ணா அண்ணா வந்து திமுகவினுடைய கொள்கையாகவே அறிவிச்சார். தமிழகத்தினுடைய கெட்ட நேரம் ரெண்டு வருஷத்துல அண்ணாதுரை அவர்கள் கேன்சர்ல மறைஞ்சிடுறாரு. திமுகவை எம்ஜிஆர் அவர்களுடைய ஆதரவோடு கருணாநிதி கைப்பற்றார். கருணாநிதி கைப்பற்றிய பிறகு முழுமையாக அண்ணா திராவிடத்தில் பயணிக்க வேண்டிய திராவிட முன்னேற்ற கழகம் ஈவே ராமசாமி திராவிடத்தில் பயணிக்க ஆரம்பித்தது. அதுக்கு தான் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணாவினுடைய திராவிடம் எதுவோ அந்த திராவிடத்தை வளர்ப்பதற்கான ஒரு முன்னேற்ற கழகம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிடம் வேறு, ஈவேரா திராவிடம் வேறு. புரியுதுங்களா? இப்ப திராவிட கட்சி இது அண்ணா திராவிடம் என்பது BJP யோட கொள்கைக்கு. நீங்க சார் உங்க கொள்கைன்றது வேற. நீங்க நாங்க என்ன இப்ப திமுக பார்த்து நாங்க என்னென்னலாம் சொல்றோம், கொள்கை அளவுல சொல்றேன். நீங்க ஊழல், கிட்னி திருடு, மலையை குடஞ்சி விற்கிறது, ஆத்து மணலை திருடி விற்கிறது, இப்ப இப்ப வேலைக்கு பணம் வாங்குறது, இதெல்லாம் உலக அளவுல எல்லா கொள்கையில இருக்கணும் எதிர்ப்பாங்க. திராவிட கொள்கையில் இருக்கணுமே மனசாட்சி இருந்தால் எதிர்த்து தான் ஆகணும். நாங்கள் கொள்கை அளவில் எதை எதெல்லாம் முரண்படுகிறோமோ அந்த முரண்பாடுகள் எங்களுக்கு அண்ணா திமுகவோட இல்லை தானே. நீங்களே அண்ணா திராவிடத்துல வழியில பயணிக்க வேண்டிய ஆளுங்க தான். நீங்க தான் ஈவேரா திராவிடத்துக்கு போயிட்டீங்க. இதுதானே வரலாற்று உண்மை. நேச்சுரல் அலையன்ஸ் அது.